திமுக முன்னாள் எம்.பி குப்புசாமியின் உதவியாளர் ரியல் எஸ்டேட் விவகாரத்தில் கடத்தி கொலை செய்யப்பட்டு செஞ்சியில் புதைக்கப்பட்ட இடத்தில் தாம்பரம் போலீசார் உடலை தோண்டி எடுத்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சையது அபு. வணக்கம் சையது அபு, கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். சென்னை அயனாவரம் வசந்த கார்டன் பகுதியைச் சேர்ந்தவர் குமார். இவர் சென்னை மாநகரத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். மேலும் இவர் முன்னாள் திமுக எம்.பி குப்புசாமியின் உதவியாக பணியாற்றினார். இவர் ஞாயிற்றுக்கிழமை அன்று அவர் மகள் வீட்டுக்கு சென்றதாகவும், இப்பொழுது அவர் காணாமல் போனதாகவும், மேலும் அவரது தொலைபேசி துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் இது குறித்து அவரது உறவினர்கள் தாம்பரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த நிலையில் இது குறித்து தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் செஞ்சி அருகே அவரை கொலை செய்ததாக போலீசாருக்கு தகவல் வந்தது. நிலையில் 3 பேரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் கனத்தூரில் உள்ள உத்தண்டி என்ற பகுதியில் 2 மதிப்புள்ள உறவினர் நிலத்தில் இதனை ஒரு சிலர் தற்கொலை அமைப்பு அபகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டதாகவும் இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டதாகவும் தெரிய வருகிறது. இதை அந்த கும்பல் இவரை அழைத்துச் சென்று கொண்டு சென்றால் ஒரிஜினல்.